இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஒரு அழகான வேத வார்த்தை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எபேசியர் 6ஆம் அதிகாரம் இறைத்திருவசனம் 14 எடுத்து வாசிச்சு பாருங்களேன். உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார். இன்றைய நாளில் நம்ம பொருளாதார நெருக்கடியில் இருக்கலாம், யாருமே நமக்கு கை கொடுத்து உதவி பண்ணல அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். எவ்வளோ சொந்தங்கள் பந்தங்கள் உறவுகள் எல்லாம் இருந்தும் நான் தனிமையில் இருக்கலாம், யாரும் உதவி பண்ண முன் வரலன்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். இந்த அழகான வேத வார்த்தையில் சொன்னது போல உன்னை பெருக பெருக பண்ணுவேன். பார்த்தீங்களா? இனி நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி கலங்கி நிற்கிறோம்ல. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ளார ஒரு திறமையை கொடுத்துருக்காருல்ல. நீ உன்கிட்ட என்ன இருக்குன்றதை தேடு ஃபஸ்ட்டு. அடுத்தவங்ககிட்ட போய் தேடாத. அடுத்தவங்ககிட்ட போயிட்டு நீ அவனை மாதிரி பண்ணணும் இவனை மாதிரி அவனு சொல்லி பார்க்கவே பார்க்காத. உனக்குள்ளே உன்னை தேட ஆரம்பிச்ச அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாங்க இன்னைக்கு. ஆனால் நம்ம அது பண்ணுறதே இல்லைல்ல. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம பண்ணோம். அடுத்தவன் என்ன வாங்கி வச்சுக்கிறானோ அதே மாதிரி நம்ம அதோட சூப்பராக வாங்கி வச்சுக்கணும்னு சொன்னால் பண்ணுறோம். ஏட்டிக்கு போட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அப்படிலாம் இல்லாமல் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை அழகாக வாழ்ந்துட்டு போனோம்ல, ரசித்து ஆண்டவரே நீ கொடுத்த இந்த வாழ்க்கை எனக்கு போதும் ஆண்டவரே, ஐயோ ரொம்ப ஆசைப்படல எனக்கு நீங்கள் இன்ன வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கீங்க. எத்தனை பேர் நன்றி சொல்கிறீங்களே ஏசப்பாக்கு? கண்டிப்பாக நன்றி சொல்லுங்கள். உங்கள் ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகளுக்கும் தொடரும். பார்த்தீங்களா? இன்றைக்கி நம்ம ஜெபிக்கின்ற இந்த ஒவ்வொரு வேலையிலும் சரி, நம்ம பசங்க நம்ம ஜெபிக்கிறத பார்த்துட்டு அவங்கள ஜெபிக்க ஆரம்பிப்பாங்களாம். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் அருளப்படுவதில்லை. பார்த்தீங்களா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏன்னா யாருக்கு இந்த ஆசீர்வாதம் பெறப்போகுது அப்படின்னா அது உங்கள் குடும்பத்தினர் மட்டுமல்ல, உங்கள் எதிர்கால சந்ததியினர் கூட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நேரம் இது. ஏன்னா நம்ம ஜெபிக்கிறத பார்த்துட்டு பசங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ஜெபிக்கிறாங்கடா, நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக ஏசப்பா நம்ம வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் சரி, நம்ம குடும்பங்களில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்குல்ல, உறவுகளே வேணான்னு சொல்லி ஒதுங்கி வாழ்ந்துட்டுருக்க எத்தனையோ பேர் பார்க்குறோம். நம்ம எல்லாம் ஒவ்வொன்றும் கூட்டு குடும்பமாக ஒன்றிணைந்து சந்தோஷமாக இருந்த தருணம்லாம் யோசித்து பார்க்கும்போது நல்லா இருந்தது இல்லை. ஆனால் இப்போது ஒவ்வொரு திசையில் அங்கங்கே ஒவ்வொரு மூலையில் நம்ம எங்கெங்கேயோ இருக்கோம்ல. ஐயோ என் குடும்பத்தை விட்டு நான் தனியாக இருக்கேன். உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பசங்க இல்லை கணவன்மார்களை எடுத்துக்கோங்களேன், இங்கே இருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து அதர் ஸ்டேட்டு அப்படி இருக்கும்போது வெளிநாட்டில் போனால் நம்ம அதிகமாக சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க. குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு, உறவுகளெல்லாம் விட்டுட்டு அங்கே தனிமையில். ஆனால் பார்க்குறவங்க சொல்கிறாங்க, உங்கள் பையன் வெளிநாட்டில் இருக்கான்பா, ஹோஹோன்னு ஜாலியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஆனால் அங்கே நம்ம பையன் கஷ்டப்படுறது யாருக்கும் தெரியாதுல்ல. வெளிநாட்டில் தான் வேலை செய்கிறான், ராஜா மாதிரி இருப்பான் அப்படின்னு நினைப்போம்ல. ஆனால் அங்கே வெளிநாட்டில் எவ்வளோ பேர் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல. இங்கேருந்து குடும்பங்களெல்லாம் விட்டுட்டு வலியும் வேதனையும் சுமந்துட்டு நான் என் குடும்பத்தை காப்பாற்றுவேன், கடன்லாம் அடைக்க போகிறேன், நான் ஒரு லட்சிய வீடோடு வந்திருக்கேன், கண்டிப்பாக நான் இந்தியாவுக்கு திரும்பும் போது, என் தாய்நாட்டுக்கு திரும்பும் போது ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை பேர் உழைச்சி கொண்டு இருக்கீங்களா, அவங்களுக்காக ஜெபிக்கலாமா? இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொரு மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் நம்மளோட ஜெபங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கை நிலைமையை மாற்ற போகின்றார். பிரதர், என் நோய்க்காக ஜெபிங்க பிரதர். இந்த நோய் எனக்கு வந்துச்சு, என்னை விட்டு போகவே மாட்டுது. ஊர்பட்ட வியாதினால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். மருந்து மாத்திரைகள் எக்கச்சக்கமாக வாங்கி கூச்சி வச்சிருக்கேன். போடுறதுக்கே பயமாக இருக்குது, பிடிச்ச உணவை சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கட்டுப்படுத்திட்டார் டாக்டர். சாப்பிட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், ஹை சுகர் ஏறிடும் உனக்கு, அவ்வளோதான் அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் நம்ம தவிர்த்துட்டு வரோம்ல, அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வேணாங்க, எனக்கு இது இருந்தால் போதுங்க, சுகர் போடாதீங்க, உப்பு போடாதீங்க, ஆயில் சேர்க்காதீங்க, எனக்கு வேக வச்சது மட்டும் கொடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ல. கவலைப்படாதீங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் அகற்ற போகின்றார். முதலாவது எந்தவித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடல்நலத்தை தரணும்னு சொல்லி கேட்கலாமா இயேசப்பா கிட்ட? ஏன்னா இது கொடுத்துட்டாருன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பிடிச்ச விஷயங்கள் பண்ணலாம், பிடிச்ச உணவை சாப்பிடலாம், மாத்திரை மருந்து சாப்பிட தேவையில்லை. ஆண்டவரே எனக்கு ஆரோக்கியமான உடல்நலத்தை கொடுன்னு சொல்லி கேட்க போகிறோம் இன்றைய நாளில். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறோம். சமூக ஊடகங்களையும் சரி, தொலைக்காட்சிகளையும் சரி பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் இது. ஒரு அப்பாவே மகளை பாலியல் பலாத்காரம் செஞ்சு கர்ப்பமாக்கி குழந்தைய பெற்றுட்டாங்க. அந்த பொண்ணு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இது பார்க்கும்போதும் படிக்கும் போதும் சரி, என்னடா இது அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, எங்கள் அப்பா துணி கடை வச்சுட்ருக்காரு, அவருக்கு நான் உதவியாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்னை குடோனில் கூப்பிட்டு போயிட்டு இது மாதிரி பண்ணிட்டாரு, நீ வெளியே சொன்ன சாகடிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டிட்டாரு. நான் வெளியே சொல்லவே இல்லைங்க. அது வெளியே தெரிய வரும்போது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்கும்போது ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. அங்கே இருக்க போலீஸ்காரங்களாக இருக்கட்டும், இல்லை டாக்டராக இருக்கட்டும், பெத்த அப்பாவே ஒரு பொண்ணை இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, இதை படிக்கும் போதும் சரி, இந்த வீடியோஸ் பார்க்கும்போதும் சரி, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னடா இது அப்படின்ற மாதிரி, என்னடா இது பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு எங்கடா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வீட்லேயாச்சும் பாதுகாப்பாக இருப்பாங்க, அப்பா அம்மா அரவணைப்பில் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு பார்த்தா பெத்த பொண்ணையே இப்படி பண்ணியிருக்காருல்ல அப்பாக்காரன். ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆண்டவரே என்ன இது, இப்படின்னா நடந்துட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியலையேப்பா, எங்கப்பா போகிறது, நல்ல எண்ணத்தை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம செபிக்க போகிறோங்க. அப்பாவை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டு உள்ளே தூக்கி போட்டாச்சு. அந்த குழந்தை, அந்த பொண்ணும் குழந்தைய பெற்றுட்டாங்க.
ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான தவறான சிந்தனைகள் யாருக்குமே வரக்கூடாது ஆண்டவரே. சகோதர சகோதரிகளாக பார்க்க வேண்டுமே தவிர தப்பான கண்ணோட்டத்தோட தப்பான எண்ணத்தோட யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பார்க்கவும் கூடாது. அந்த எண்ணத்தை கொடுக்காதீங்க ஆண்டவரே. எல்லோரும் அண்ணன் தம்பி போல் அக்கா தங்கச்சி போல் பழகக்கூடிய அந்த எண்ணத்தை கொடுங்கப்பா. இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இந்த உலகத்தில் ஏன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதற்கான பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக பயங்கரமாக கொடுக்கணும். நீங்கள் தான் ஆண்டவரை பார்த்துக்கணும்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு பெண் குழந்தைங்களுக்காக முக்கியமாக ஜெபிக்க போகிறோம். பார்த்து பத்திரமா போகும்போதும் வரும்போதும் சரி ஆண்டவரே, நீங்கள் ஒவ்வொரு பெண் குழந்தைங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருங்க ஆண்டவரே. அவங்க இன்றைக்கி எத்தனையோ துறையில் இருக்காங்க, தனியாக போயிட்டு வராங்க, போகும்போது வரும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க ஆண்டவரே. நீங்கள் அவங்களுக்குள்ள இருந்து எந்த பிரச்சனை இல்லாமல் பாதுகாப்பாக இருக்க நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு பெண் குழந்தைங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம் ஆண்டவரே. ஒரு நல்ல ஒரு உடல் சுகத்தை கொடுங்கப்பா, பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பெற்றோருடைய அரவணைப்பில் இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம் ஆண்டவரே. யாருக்கும் இந்த மாதிரி நிலைமை வரவே கூடாது ஆண்டவரே. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மருத்துவமனையில் இன்னமும் நோயாளிகள் வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. இந்த நோய் குணமாகாது, நீங்கள் அட்மிட் தான் ஆகணும், எப்போ நல்லா ஆகுன்றது சொல்ல முடியாது. டாக்டரே கைவிட்டிருந்தாலும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரண படுக்கையில் இருக்கிற கூட தொட்டு சுகம் தர போகின்றார். டாக்டரே பெஜாராயிட போகிறாங்க, என்னடா இது, இவங்கெல்லாம் பழைய மாடன்னு சொன்ன என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் கடவுள் எப்படி சொல்றதுன்னா, கடவுள் ரூபத்தை நம்ம மருத்துவரை பார்க்க போகிறோம். தொட்டு சுகத்தை தரப்போகின்றார். கவலைப்படாதீங்க, எனக்கு இந்த வியாதி இருக்குது, இந்த நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டீங்க அப்படின்னா அந்த நோய் என்ன ஆகும்னா அதிகமாகும். பார்த்துக்கலாம், நீ எவ்வளோ வேணா என்ன ஸ்ப்ரெட் பண்ண பிரச்சனை இல்லை. நான் நம்புகிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன சுகம் பண்ண போகின்றார், எனக்கு சுகத்தை கொடுக்க போகின்றார். நான் விடுதலையான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன், சந்தோஷத்தை நான் துள்ளி குதிக்க போகிறேன். எது நடந்தாலும் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க, ஜெபியுங்கள் தொடர்ந்து முழு மனசோட முழு ஆன்மாவோட. 5 நிமிஷங்க குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக சமாதானமாக ஜெபிக்கின்ற வேலையில் நம்ம குடும்பங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராதுங்க. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. நன்றி உணர்வோடு எங்களுக்கு நல்ல ஒரு தூய்மையான இதயத்தை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழிந்தருள வேண்டும் என்று கேட்கின்றேன் அப்பா. எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நீர் வாக்கு பண்ணியிருப்பதால் எங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஆண்டவரே. தேசங்களில் ஜனங்கள் எங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. எங்களை புண்படுத்துகின்ற எங்களுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் அகற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் எல்லா சாபத்தையும் நீர் ஆசீர்வாதமாக மாற்றுவீர் என்று நம்புகிறேன் ஆண்டவரே. எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பதற்காக நீர் கொடுத்திருக்கும் வாக்கு தத்தத்திற்காக விசுவசிக்கின்றேன் ஆண்டவரே.
எங்கள் வாழ்வில் ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. எங்களுக்கு நன்மை செய்வது நீர் ஆர்வமாக இருக்கின்ற ஆண்டவரே, உம்மை ஒருபோதும் நாங்கள் கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. உம்மையே நாங்கள் நம்பியிருக்கோம் ஆண்டவரே. எங்களை பார்த்துக்கோங்கப்பா. நீங்கள் எங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களும் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எங்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் நோயால் அகற்றி போடுவீராக. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினால் ஜெபிக்கின்ற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.